சார், இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா கல்யாணத்தப்போ மேக்கப் போடல. அதுக்கு பிறகு எப்படி ஒரு காலகட்டம் இருந்துச்சுன்னா, ஒரு முக்கியமான அக்கேஷன் திருமணங்களில் மட்டும் மேக்கப் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருந்துச்சு. இப்போ வந்து மந்த்லி அது ஒரு எசென்ஷியல் இதை மாதிரி ஆகிட்டு இன்னும் நிறைய டேர்ம்ஸ் சொல்கிறாங்க. Time for me, me time, self love, இந்த மாதிரி இப்படின்ற கான்செப்ட்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இதெல்லாம் வந்து காலத்தின் பரிமாண வளர்ச்சி. நீங்கள் வந்து உங்கள் அப்பா வந்து ஷூ போடல, நீங்கள் நல்லா ஜம்முன்னு ஷூ போட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து காலத்தின் கட்டாயம், வளர்ச்சி. இதை வந்து நம்ம ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்கணும் தவிர இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. இந்த சேஞ்சை நம்ம ரெசிஸ்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி இன்றைக்கி பியூட்டி சலூன் இன்றைக்கி வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த larger revolution is created by Azim Premji, Narayana Murthy, இந்த மாதிரியான என்டர்பிரைஸ்லாம் ஒரு புது மாதிரியான ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க. The last salary of the ஃபாதரை விட first salary of the daughter is அதிகம். ஓகே, இன்ஜினியரிங் படித்து இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கிராஜுவேட்டு மைக்ரோசாஃப்ட்டுக்கும் இன்ஃபோசிஸுக்கும் விப்ரோக்கும் தேவைப்பட்டாங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்து திடீர்னு பணம் சம்பாரிச்சிட்டாங்க. அந்த பணம் சம்பாரிச்சதோடைய பை ப்ராடக்ட் தான் நாங்கள்லாம். அந்த பணத்தை எங்கே செலவு பண்ணும்போதுன்னு பார்க்கும்போது ஃப்ளாட் வாங்கினாங்க, கார் வாங்கினாங்க, இப்போ இது ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாங்க, lifestyle பிஸ்னஸுக்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அதனால தான் நாங்கள் வந்து அந்த we are right time right பிஸ்னஸுக்கு என்ட்ரு ஆனோன்னு தான் நான் சொல்லணும். சில டைம் வந்து ஆக்சிடென்டலாக, அதுக்கு முன்ன நானே 90s ஆரம்பித்தா இந்த பியூட்டி சலூன் பக்கம் யாரும் தலை வச்சு கூட படுத்திருக்க மாட்டாங்க. அந்த 2000க்கு மேலே அந்த பொண்ணுங்க கிட்டேயும் பசங்க கிட்டேயும் ஒரு யூனிசெக்ஸ் ஒர்க்கிங் என்வாயன்மெண்ட் வந்துடுச்சு. பொண்ணுங்க பசங்க கிட்ட, யங்ஸ்டர்ஸ் கிட்ட பணம் வந்துடுச்சு. அந்த பணத்தை வந்து grooming, looking good has become a what you call அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. அப்போ நாங்கள்லாம் வந்து எங்கள் அம்மா முடி வெட்ட போவோம். எங்கள் அந்த பார்பருக்கு வந்து எங்கள் அம்மா வந்து பார்ட்டர் பண்ணி தேங்காய் தான் கொடுப்பாங்க, ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படிலாம் இன்றைக்கி வந்து 500 ரூபா டிப்ஸு கொடுக்குறாங்க. இதெல்லாம் எனக்கே பார்த்தா ஐயோ எப்பா டிப்ஸ் 500 ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவாக இருக்கும். பரவாயில்ல, என் பசங்களுக்கு தானே கொடுக்குறீங்க, நல்லா கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு.